இப்ப இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, வன்னியர் சமூகத்திலிருந்து அந்த கட்சி இங்க வந்தா நான் வந்து இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் இருக்கிற கூட்டணியில தமிழன் அல்லாதவன் இருப்பான், மலையாளி இருப்பான், கன்னடம் இருப்பான், தெலுங்கு இருப்பான், சாதியின் பேரை சொல்ல முடியாதவெல்லாம் அந்த கூட்டணியில இருப்பான். ஆனால் அந்த சமூகம் வந்தா, வன்னியர் சமூகம் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல, அது சொல்லுகிறவரோட கருத்து இல்ல, அது இந்த திராவிடத்தின் கருத்து. அதால தான் நாம முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு ஒத்துமையை வரவேற்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த திராவிடத்தை அழித்தாக வேண்டும், திராவிடத்தை தமிழகத்திலிருந்து துடைத்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை நாம் செய்கிறோம். இப்போ ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு பட்டியல் சமூகம், குறிப்பாக பறையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் கோவி செழியன் ஒருத்தர் வந்திருக்கார். உடனே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடுகிறது. உங்களுக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து கொடுத்திருக்கோம், இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றோம். நாமளும் நம்முடைய சகோதரர்களும் என்ன சொல்றோம், இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு உயர்கல்வித்துறைக்கே ஒரு அமைச்சராக ஆக்கி இருக்கிறார் நம்ம ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்கி இருக்கிறாருன்னு அவன் அவன் பெருமை பேசுறான். நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. என்னன்னா, ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுல. அப்ப முனுசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் வேளாண்மை துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எம் சி ராஜா சென்னை மாகாண உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இங்க எல்லாம் சொல்லுவார்கள், ராஜாஜி அவர்கள் குலக்கல்வித்துறை முறையை இங்கே வந்து புகுத்தினார், ராஜாஜி ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனன், சாதி வெறி பிடித்தவன் அப்படிலாம் இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லி வச்சிருப்பான். ஏன்னா இப்ப அண்மையில் நீங்க விஜய் கட் அவுட்ல கூட, அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாட்டுல ராஜாஜிக்கு கட் அவுட் வைத்ததுக்கு எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் கோவில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போலான்னு ஒரு பாப்பான் உத்தரவு போடுறான். ஆனா இங்க இருக்கிறவன் பாப்பான் எப்படி எதிரானவன் தெரியுமா அப்படின்னு ஒரு பொய் மாயை இங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை திருப்பதி தேவஸ்தானத்தில் பட்டியல் சமூக மக்களாக இருக்கிற நாம் அந்த கோயிலுக்குள் அனுமதி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்பவர், இங்க நான் ஒரு மாற்று சமூகத்துக்கு தமிழர் அல்லாதவருக்கு எதிராக பேசுறோம்னு சொல்றோம்ல, ஓம ராமந்தூர் ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் போன்றவர்கள்லாம் முதலமைச்சராக ஆகிறார். உடனே திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நம்ம பக்கத்துல இருக்கிற திண்டிவனம் எம்எல்ஏ குலசேகர தாஸை அந்த அறங்காவலர் குழு தலைவராக்குகிறார். அறங்காவலர் குழு தலைவர்னா ஒவ்வொரு நாளும் கோயிலை திறக்கிற பொழுது அவர் தான் வந்து திறப்பாரு, முதல் மரியாதை அவருக்கு செய்யப்படும். இப்படி ஒரு சமூகத்தை கோயிலுக்குள்ளே விடாம வச்சிருந்தா இவர்கள் சமூக நீதி என்ற பேரில் இந்த சமூகத்தை தானே நீ கோயிலுக்குள்ள விடாம வச்சிருந்த, அவனை மீறி அவரை மீறி இந்த கோயில்ல எதுவுமே நட ஒவ்வொரு அணையின் கல்வெட்டிலும் காமராசர் முதலமைச்சர், கக்கன் பொதுப்பணித்துறை அமைச்சர்னு இருக்கும். இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை வாழ்ந்த இந்த பறையர் சமூகம் அப்பெல்லாம் அப்படி இருந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருக்கட்டும், இல்ல இப்படி சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் தமிழகத்திலே கால் ஊன்றாத வரை இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நல்ல நிலையில இருந்தான். என்றைக்கு திராவிடம் வந்ததோ வீட்டில் பூந்த ஆமையாக நாம் சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படிச்சவனும் மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சட்டம் இருந்தது. அப்பொழுது சென்னையில பெரும்பான்மையாக பறையர்கள் நாம தான் ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு ஓட்டுக்கு இருநூறு கொடுப்பியா முன்னூறு கொடுப்பியா அப்படிங்கிற நிலையில இந்த மக்களை மாற்றி இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் படித்தவனாகவும் சொத்து வரி கட்டுவனாகவும் இருந்தவன் அப்படியே நகர்ந்து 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 காவாங்கர ஓரம் வந்தோம், கூவம் ஆத்து ஓரம் வந்தோம். ஆத்தோரம் வந்த உடனே இதெல்லாம் நீர்நிலை பிடிப்புன்னு சொல்லிட்டு இங்க இருந்து கொண்டு போய் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தாண்டி சென்னையில் எந்த உழைக்கும் மக்களும் இருக்கக்கூடாதுன்னு எத்தனை ஏரியில வீடு கட்டி கொடுத்தது திராவிடம். அதனால்தான் நாம வந்து இந்த சமூகத்துல திராவிடத்தை எழுத்து ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றோம்.